அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா தீபாவளி ரொம்ப நெருங்கிடுச்சு பலகாரம் சூடலான்னு பார்த்தா என்ன விலை என்ன வேலை விற்கிது எண்ணெயவே வாங்கிடலாம் போல் இருக்குது ஆனால் எண்ணெயை வாங்க முடியாது போல இருக்குது அப்படி விலை சரி நாம் போய் எண்ணெயை வாங்குவோம் என்னது மல்லிகை கடையில் வரிசையாக ஆளுங்க நின்றுட்டு இருக்காங்க இவன் கடைக்கு எப்போ வந்தாலும் கூட்டம் தாயா யா ஆஹா நேரம் போயிட்டே இருக்குது ஏப்பா எனக்கு ஒரே ஒரு ஜாமான் தான் கொடுத்துரு என்ன வேணும் உனக்கு நல்ல எண்ணெய் ஒரு பாக்கெட் கொடு கொஞ்சம் பக்கத்தில் ஏப்பா பக்கத்தில் வந்தால் தான் எண்ணெய் கொடுப்பியப்பா எப்பா ஏற்கனவே என்ன விலை வயிற்றுல அடிக்குது நீ அடிக்கிறியா நல்ல எண்ணெய் கேட்குற அப்போ இது வரைக்கும் நான் உனக்கு கொடுத்ததெல்லாம் கெட்ட எண்ணா ஆஹா ஏழ்ற ஆரம்பிச்சிருச்சையா அப்போ எங்களுக்கும் அதே நல்ல எண்ணெய் கொடுங்க பாரு நீ கேட்கவும் அவங்களும் அதையே கேட்குறாங்க ஏப்பா நல்ல எண்ணெய் தானேப்பா கேட்குறாங்க கூட நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு நான் அவங்கள அனுப்பிட்டு வர்றேன் நல்ல எண்ணெய் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போயிட்டு நீங்க அப்புறமா வாங்க ஆஹா என்ன ஸ்டாக்கில் போல் இருக்குது விலை ஏறினாலும் என்ன பயங்கரமாக சேல்ஸ் ஆகுது போல இருக்கு வேற வழி இல்லையே பண்டிகையை கொண்டாடணுமே இல்லாத எண்ணிக்கி ஒரு அரை வேற வாங்கியாச்சு அப்பா கிளம்புறேன் உன் கடையை தேடி வந்து அரை வாங்கினது தான் மிச்சம் ஒன்றை நான் போக சொல்லலையே சரிப்பா அப்போ நல்ல எண்ணெய் இருக்கா இது வரைக்கும் கெட்ட எண்ணெயை கொடுத்த மாதிரி இப்போது நல்ல எண்ணெய் கேட்குற ஏப்போ நீ எப்போவுமே நல்ல எண்ணெயாக தானேப்பா கொடுப்ப அப்படின்னா வாயை மூடிட்டு வாங்கிட்டு போக வேண்டியதானே இப்போ உன்னால் அந்த நாலு கஸ்டமரும் நீ கேட்ட மாதிரியே கேட்டு அவங்கள நான் திருப்பி அனுப்பிட்டேன் எனக்கு எவ்வளோ லாஸ் தெரியுமா ஏப்பா நான் சரியாக தானே கேட்டேன் எப்போவுமே ஒரிஜினல் எண்ணெய் வச்சு வியாபாரம் இருக்கேன் இப்போ நீ வந்து நல்ல எண்ணெய் கேட்டால் என்ன அர்த்தம் வீட்டிலேயே முடிவு பண்ணிட்டு தான் இங்கே வந்து கேட்டேன் அப்போது நல்ல என்னையான்னு கேட்டு என் பிஸ்னஸை கெடுக்கணும்னு வீட்டிலேயே முடிவு பண்ணிட்டு தான் நீ கடைக்கு வந்திருக்க அப்படித்தானே தானப்பா கேட்டேன் உன்னை எப்படி என்கிட்ட நீ கேட்க முடியும் ஆஹா என்ன கேட்கலப்பா அப்பா தான் என்ன கேட்குறேன்னு சொன்ன அதுக்குள்ள மாத்தி சொல்றியா நீ என் பிஸ்னஸை கெடுக்கணுன்னே முடிவு பண்ணி வந்திருக்க எனக்கு என்னையே வேண்டாம் உன்னையே நீ வேண்டான்னு என்கிட்ட எதுக்கு சொல்ற சரிப்பா வேற ஏதாவது என்ன கொடு நான் வேற எந்த எண்ணெய் கொடுத்தாலும் நீ நல்ல எண்ணெய் தான் கேட்பேன் அதான் வேற என்ன கூடுன்னு சொன்னானே வேற என்னென்னு ஒரு எண்ணெய் கிடையவே கிடையாது ஆஹா எது கேட்டாலும் குண்டக்க மண்டக்க பேசுறானே ஐயா நான் வேற கடையில் வாங்கிக்கிறேன் ஆளை விடு என் பிஸ்னஸை கெடுத்துட்டு இப்போ வேற கடைக்கு போறேன்னு சொல்றியா நான் கேட்ட எண்ணையும் கொடுக்க மாட்டேங்கிற வேற எண்ணெய் கூடுன்னா அதுக்கும் குண்டக்க மண்டக்க பேசுறேன் ஒரு ஒரு எண்ணிக்கையும் ஒரு பேர் வச்சிருக்காங்கல்ல அதை சொல்லித்தானே நான் கேட்டேன் ஆனால் நீ கேட்ட நல்ல எண்ணென்னு ஒரு எண்ணம் இல்லவே இல்லையே நான் கேட்டது நல்லெண்ணப்பா ஓ நீ கேட்டது ஆமாப்பா ஆமா அறிவு இருக்கா உனக்கு நல்லெண்ணு சேர்த்து சொல்ல வேண்டியதானே எதுக்காக நல்ல எண்ணன்னு பிரித்து சொன்ன ரெண்டுமே ஒன்று தானப்பா அதை இப்படி நல்லெண்ணங்கிறது ஒரு பிராண்டு நல்ல எண்ணங்கிறது நாம சொல்றது புரியுதா ஆஹா எதுலெல்லாம் குத்தம் கண்டுபிடிக்கிறான் மாதிரியா தெரியாத்தனமா நல்ல என்னென்னு பிரித்து சொன்னதுக்கு நம்மளை பிரித்து மேய்ஞ்சிட்டானையா ம் அதான் தெரிஞ்சிருச்சில்ல சீக்கிரம் கொடுப்பா நீ கேட்டது சமைக்கிற நல்லெண்ணியோ இல்லை விளக்க எத்துற என்னையே வேண்டாம் ஆளை உடுப்பா